ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஈஸியான சன்னா மசாலா ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு சன்னாவை முன்னாடி நாளே ஊற வச்சு வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா ஊறின சன்னா மசாலாவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துருங்க. இந்த சன்னா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வரைக்கும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு கொஞ்சமாக பட்டை எடுத்திருக்கேன். அது கூடவே 4 ஏலக்காய் அண்ட் அது கூட பே லீஃப் எடுத்திருக்கோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஏலக்காய் 4, அது கூட ஒரே ஒரு ஸ்டார் அனீஸ் எடுத்திருக்கோம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் மொத்தமே சேர்த்துருங்க. எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா இது பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா வந்ததுக்கப்புறமா இது கூட நல்லா ஃபைனாக சாப் பண்ண 2 வெங்காயம் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். நல்லா ஃபைனாக சாப் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். ஸோ அதுக்காக அந்த மாதிரி சேர்த்துருக்கோம். இந்த வெங்காயம் ஒரு கோல்டன் ப்ரௌன் கலராக வரட்டும். அது வரைக்கும் இது நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போக வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் நல்லா வதங்கி முடிஞ்சதுக்கப்புறமா இதில் நான் 3 தக்காளி எடுத்திருக்கேன். 3 தக்காளியுமே அரைச்சி வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ அரைச்ச தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது எல்லாமே ஒன்று சேர மிக்ஸ் ஆகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெய் எல்லாமே இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா தூளும் சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த பச்சை வாசனை போக நல்லா வந்து இதை கொதிக்க விடுங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகி இதுலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம வேக வச்ச சென்னா இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. அதை நான் இந்த மாதிரி கொஞ்சம் கொரகரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையுமே இது கூட வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு வேக வச்ச சென்னாவையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. எல்லாமே ஒன்று சேர நல்லா வெந்து வரட்டும். நம்ம இந்த கிரேவியில் அரைச்ச சென்னாவை சேர்த்ததுனால கண்டிப்பாக கிரேவி நல்லா திக்காக வரும். ஸோ அந்த மாதிரி வரட்டும். சென்னா வேக வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம சால்ட் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். ஸோ அதனால் கிரேவிக்கு தேவையான சால்ட் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இப்போ கொஞ்சமாக சால்ட் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சன்னா மசாலா, ரெடிமேட் சன்னா மசாலா நான் வந்து சேர்த்துருக்கேன். அதையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. எல்லாமே நல்லா ஒன்று சேர வரட்டும். அந்த சன்னா மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். கொஞ்ச நேரம் அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இந்த டைமில் ரொம்ப திக்காக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் கடைசியாக வந்து கசூரி மேத்தி இந்த மாதிரி கையில் வந்து கொஞ்சமாக க்ரஷ் பண்ணிவிட்டு அதையுமே சேர்த்துருக்கேன். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்டியான சன்னா மசாலா ஈஸியாக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த சன்னா மசாலா கூடயே பூரியும் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னமும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.